போக, டூர் ர் ரெடியா ஃபேமிலி டூர் குரூப் டூர் ஆஃபீஸ் டூர் ஸ்கூல் டூர் ஹனிமூன் எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க

நீ விஜய் பாக்க போனதுக்கு எதனால நீங்க குழந்தை கூட்டில தீக்கிட்டு வாங்க என்ன வந்து பாருங்க சொன்னாரா சொல்லல நீங்களா போய் சேர்த்து படிக்கணும் அதுக்கு அவர் மேல பொறுப்பேதுன்னா அவர் எட்டு மணிக்கு தானே வீட்டுல இருந்து கிளம்புறாம இப்ப கூட டிவில்தான் விளம்பரம் ஓடுது தப்பு அவர் மேல ஒத்துக்க முடியாது

யார் அது பொதுமக்கள் எப்படி தப்பு தானே இப்போ உயிர் பாதிப்பாயிடுச்சு இப்போ நடிகரை பார்த்து என்ன பண்ண போறீங்க போச்சு உயிரே போச்சு திரும்ப வருமா அந்த உயிர் போனது போனது தானே அந்த பொதுமக்கள் தப்பு நிறைய தப்பு நடிகருங்கிறது இப்போதாவது அவர் போயிட்டார் தலையை காட்டி அவர் போயிட்டார் இப்போ போன உயிர் அவர் என்ன பண்ணுவார் பொதுமக்கள் வந்து போக வேண்டிய இடத்துல வந்து நிறைய குழந்தைங்க கூட்டிட்டு போயிருக்காங்க அங்கே கூட்டிட்டு போய் தான் அந்த மாதிரி இவங்க போகாம இருந்து சில பேர் எதாவது கஷ்டம் கொடுக்காம இருந்தாங்க யாருக்கு எந்த பிரச்சனை வந்து அது விஜயான் தப்பெல்லாம் கிடையாது விஜய்க்கு வந்து கட்சின்றனால கூட்டம் வரல அவர் ஆரம்பித்தே ரசிகராக இருக்க அவர் ரசிகர் கூட்டம் தான் அதிகமாக வந்துச்சு அதுதான் விஜய் மேலே அவ்வளோவா தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது ஏன்னா அவர் அவரோட வேலையை அவர் பார்க்குறாரு காவல்துறையிட்ட அனுமதி பெற்று தான் அவர் பண்ணுறாரு பிபிக மெம்பர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் அது சதி திட்டம் அப்படி தான் கொண்டு போகிறாங்க அவங்க யாருமே வந்து யாரும் சொல்லுவாங்க ரெஸ்பான்சிபிள் சொல்லிட்டு சொல்ல மாட்டுறாங்க

எப்படிங்க அவர் பொறுப்பேற்றுக்க முடியாது சில ரசிகர்களும் இருக்காங்க வந்து விழுந்துட்டாங்க யாரு மேல தப்புன்னு சொல்ல முடியல டக்குன்னு இழுக்க முடியலம்மா நம்மளால கூட்டான்றது வந்து ஒரு நடிகரா போனதுனால எல்லாருமே தான் ஆசைப்படுவாங்க அதனால போயிட்டதுக்கு அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பந்தபஸ்து பண்ணிருக்கணும் போலீஸ்க்கு பாதுகாப்பு வந்துருக்கணும் விஜய் மேல எந்த ஒரு தப்பு இல்ல அதாவது வந்து தனியான ஒரு மைதானத்துல அவங்க நடத்தினா இதனுடைய அரகவாத கொஞ்சம் தவிர்த்து இருக்கலாம் யார் மேல எதிர்ப்பு எதிர்ப்பு நிறைய இருக்கு விஜய்க்கு மேல யார் தெரியும் அந்த கூட்டத்துக்கு போன மக்கள் குழந்தைகள்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க அவரே சொல்றாரு குழந்தைங்க எல்லாம் அரைச்சு வராதீங்கன்னு சொல்லிட்டு அது பெரியவங்க பண்ண தப்பு தானே அவங்க வந்து பெரியவங்க போயிருக்கணும் இல்ல கூட்டம் அதிகமா இருக்கு நம்ம பொண்ணு குழந்தைகளுக்கு எதனா ஆயிடும்னு அவங்களாம் யோசிச்சிருக்கணும் அவங்களும் விஜய் பாக்குற ஆசையில குழந்தையிலையும் கூட்டிட்டு போயிடுச்சு குழந்தையே விஜய் பாக்கணும்னு நினைச்சிருப்பாங்க அதனால கூட்டிட்டு போயிருப்பாங்க இதனால யாராலையும் எந்த தப்பும் கிடையாது ஒரு நபர் விசாரணை அதை பார்த்துதான் எல்லாமே பண்ண முடியும் வந்து அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது அது மீண்ட ஒரு வெளில வரணும்ல வந்தால் தான் போய் பார்க்க முடியும் இப்போ யாராக இருந்தாலும் அது இது சொல்ல முடியாது விஜய் பன்னெண்டு மணிக்கு வருவேன்னு சொன்னார் அவர் ஏழரை மணிக்கு பொறுமையாக வருவாரு தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம யார் சாப்பிட்ருப்பா மக்களாலும் மூவ் பண்ணி ஒரு கடை இல்லை ஏன்னா கடையெல்லாம் மூடுவாங்க ஏன்னா இவ்வளோ கூட்டம் வரும்போது கடைகளை வச்சோம்னா கடையில் அடிச்சு வச்சிருவாங்க அப்படி இருக்கும் போது யார் சாப்பாடு கொடுப்பா யார் தண்ணி கொடுப்பா சாப்பிடாம தண்ணியில் இருந்து இருந்து அவங்க டயர்டாகங்கிறது அவங்கள்டால பிளேஸ் பிளேஸ் சொல்லிட்டு இருக்காங்க எந்த பிளேஸ் கொடுத்தாலும் இந்த கூட்டத்துக்கு பார்த்தாருங்க ஓகேங்களா என்ன சொல்றாங்கன்னா தப்பிச்சு ஓடுறதுக்கு அப்ப தப்பிச்சு ஓடுறதுக்காக மீட்டிங் நடத்துறீங்க மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் தான் மீட்டிங் நடத்துறீங்க அப்போ ஏதோ நடஞ்சு தப்பிச்சு ஓடுறதுக்கு இடம் இல்ல தப்பிச்சு ஓடுறதுக்கு இடம் அப்போ பிரச்சனை தேவாரும் தெரியும் உங்களுக்கு கரெக்டுங்களா அப்ப என்ன சொல்றாங்க கூட்டம் போட்டா பிரச்சனை வரும் பிரச்சனை வந்தா தப்பிச்சு ஓடணும் மக்களை ஓடிடணும் அவங்க யாரும் வரணும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க விஜய் வந்து இப்ப வரைக்குமே போயிட்டு அவங்க யாரையுமே ஹாஸ்பிட்டல்ல பார்க்கவே இல்லை அவங்க எப்படி சொல்றது நம்ம அவர் இன்னும் பார்த்தா இன்னும் கிரௌட் ஜாஸ்தியாக வரும் அதனால மேபி அவங்க பார்க்காம இருக்கலாம் அவரும் அந்த சுச்சுவேஷன்ல அவங்க வந்து ரொம்ப ஹேட் ஆயிதான் இருப்பாரு கண்டிப்பா அவரால வந்து ஒரு இவ்வளவு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு பொதுமக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம் அதாவது இவங்க வந்து ஊர்வலம் நடத்தும் போதே பொதுமக்கள் வந்து குழந்தைகளை கூட்டி வரக்கூடாது வயசானவங்க வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க இவங்க மீறி ஒரு ஆதங்கத்துல இவங்க போறாங்க பெரிய விதத்தை கொடுத்துருக்கலாம் அது அந்த ரவுண்டான கேட்டிருக்காங்க அந்த ரவுண்டான கொடுத்துருந்தா மேபி நிறைய பேர் உயிர் போயிராம இருக்கலாம் இப்போங்க இதுக்கு முன்னாடி கேட்ட இடம் வந்து இத விட கம்மியான இடம் அதனால தான் இத கொடுத்தோம் அப்படினு அரசாங்கம் சார்பா சொல்றாங்களே அவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்க கேட்ட இடத்தை கொடுக்கல ரொம்ப நெருக்கமான இடத்தை தான் கொடுத்தாங்க அதனால தான் எங்கால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கறாங்க வேற இடத்துல கேட்டாங்கல இடம் கேட்டிருக்காங்கல அதுல கொடுக்கலாம்ல அதுல கொடுக்கிறதுக்கு மறுத்துட்டு தான இப்ப இந்த நெருக்கடில சாதாரண ரோட்ல ஒரு ஒரு 10 வண்டி நின்னாலே டிராஃபிக் ஆகும் ஒரு ஒரு அவளுக்கு ஒரு நடிகர் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அவங்களுக்கான ஒரு இது அவங்களுக்கே தெரியல கவர்மெண்ட்டுக்கு தெரியும் அப்படி இருந்தோம் அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட இதுனால தானே இதுவே நடந்திருக்கு இந்த கூட்டம் கூடுறதுக்கு வந்து பாதுகாப்பா அதாவது இப்ப நான் போனோம் குழந்தைங்களை மெயின் வந்து நம்ம பாதுகாப்பு முக்கியம் அதாவது நமக்கே பாதுகாப்பு குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் ஹீரோனா ஒரு ஒரு இது இருக்கும் அவங்களை பார்க்கணும்ன்ற அதில் போயிட்டு எல்லாம் போறாங்கன்றப்போ தனியா போகலாம் குடும்பத்தோட போகிறது ரொம்ப தப்பு எல்லா நிகழ்ச்சி ஏற்பாடுகளும் இது புரிஞ்சுக்கிட்டு வருங்காலத்தில் இது மாதிரி ரசம் அதாவது மக்களுக்கு பாதுகாப்பா அதான் தனி வந்து ஒரு மைதானத்துல நடத்திருந்தாங்களாம் இந்த அசம்பாவிதத்தை வந்து தடுத்திருக்கலாம் பேசு தமிழா பேசு சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம் அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பேசு தமிழா பேசு சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்ட ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம் நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரோம் மறக்காம செக் பண்ணி பாருங்க இப்ப சனி பகவான் நீச்சம் அடைறதை நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம் அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா சனி அப்படின்றது நீச்சமாகறது தான் நம்ம ரொம்ப நல்லது இப்ப இந்த ராகு திசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது தட்டால் புட்டா என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க கல்யாணமே நடக்காது கிட்ட வரும் இந்த அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்காது இவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு பிடிக்காது இப்படி போய்கிட்டு இருக்கும் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது ஆயிலியத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க ஐயோ இம்ப்ரஸ் பண்ணிட்டாங்களே இத்தனை பேர் கூடிட்டாங்களே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவே நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழாக பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம் okay.